ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, பிப்ரவரி 17, 2025. பகவானுடைய மகா வாக்கியம்: உங்களது ஆத்ம அபிமானி நிலைதான் உங்களது பாதுகாப்பு கவசமாகும். எவ்வாறு நமது ஆத்மாபிமானி நிலை நம்மை பாதுகாக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆத்ம அபிமானி நிலை என்றால் என்ன? முதன்மையாக நாம் தேகி அபிமானி நிலையை பயிற்சி செய்கிறோம். அதாவது இந்த தேகத்திலிருந்தாலும் நான் நெற்றியில் ஜொலிக்கும் ஆத்மா ஆவேன், இந்த உடலின் சாரதியாவேன், நான் இயக்குபவன், இந்த உடல் எனது ரதம், நான் வேறு உடல் வேறு என்ற தெளிவான உணர்வு. இந்த விலகிய தன்மையினால் மனம் அமைதியடைகிறது. வீணானவை முடிவடைகின்றன. தேகத்தின் மீதான நமது கவர்ச்சி முடிவடைந்து விடுகிறது. கர்மேந்திரியங்களின் ரசனைகளும் தளர்வடைகின்றன. இது மிக அழகான நிலையாகும். ஆனால் ஆத்ம அபிமானி நிலை என்பது இதை விட சற்று உயர்ந்ததாகும். ஆத்மாவின் உண்மையான அந்த 7 குணங்கள், அடிப்படை குணங்கள் நமது வாழ்க்கையில் நமது சொரூபத்தில் வந்துவிட வேண்டும். உதாரணத்துக்கு ஆத்மா ஞான சொரூபமானதாகும். எனவே ஞானம் நமது வாழ்க்கையில் நடைமுறையில் இருக்க வேண்டும், வெறும் புத்தியில் மட்டுமல்ல. நமது ஒவ்வொரு கர்மம், வார்த்தை மற்றும் எண்ணங்களில் ஞானபூர்வமாக நாம் இருக்க வேண்டும். நமது நடவடிக்கைகள் ஞானபூர்வமாக இருக்க வேண்டும். வெளி உலக மனிதர்களும் அதைத்தான் கவனிக்கிறார்கள். இவர்கள் எவ்வாறு நடந்து கொள்கிறார்கள், எவ்வாறு காரியங்களை செய்கிறார்கள். நாம் ஞானபூர்வமாக நடந்து கொள்வோமானால் அதன் ஆழமான தாக்கம் பிறர் மீது ஏற்படும். ஒருவர் அடிக்கடி கோபப்படுகிறார், வேலை விவகாரங்களில் பிறரை ஏமாற்றுகிறார், வீணான விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கிறார் என்றால் அவரை ஞான சொரூபமானவர் என்று யார் ஏற்றுக்கொள்வார்? ஆத்மா அமைதி சொரூபமானதாகும். அமைதியின் ஆழமான அனுபவம் நமக்கு இருக்க வேண்டும். அமைதி நமது வாழ்க்கையில் நிலையானதாக இருக்க வேண்டும். அமைதி நமது சக்தியாக இருக்க வேண்டும். எப்படிப்பட்ட அமைதி என்றால் ஒருபோதும் நாம் கோபம் அடையக்கூடாது. யாருமே அல்லது எப்படிப்பட்ட சூழ்நிலையுமே நம் மன அமைதியை நிலைகுலைய செய்துவிடக்கூடாது. ஆத்மா அன்பு சொரூபமானதாகும். இந்த உலகில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்காகவும் இயற்கைக்காகவும் நமது சித்தத்தில் அன்பு நிறைந்திருக்க வேண்டும். வெறுப்புணர்வு அழிந்து அனைவர் மீதும் சுபமான பாவனைகள், சுப விருப்பங்கள் இருக்க வேண்டும். ஆத்மா சுக சொரூபமானதாகும்.
உண்மையான அர்த்தத்தில் ஆன்மீக சுகத்தை நாம் அனுபவம் செய்ய வேண்டும். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் துக்கத்தின் அலைகளை உள்ளுக்குள் அனுமதிக்க கூடாது. ஆத்மா பரம தூய்மையானதாகும். உண்மையில் நான் விகாரங்களற்ற பரிசுத்தமான ஆத்மா என்பதை ஆழமாக அனுபவம் செய்வோம். எந்த விகாரமும் நம்மை தாக்கக்கூடாது. பேராசையும் இருக்கக்கூடாது, பற்றுதலும் இருக்கக்கூடாது. அனைத்து விகாரங்களின் அம்சம் கூட அழிந்துவிட வேண்டும். ஆத்மாவாகிய நான் சக்தி சொரூபமாவேன். நான் அழிவற்ற ஆத்மா. என்னை யாருமே கொல்ல முடியாது. இந்த விஷயம் நினைவில் இருந்தால் பயமற்ற தன்மை வந்துவிடும். இந்த நினைவினால் மீண்டும் மீண்டும் பயிற்சி செய்வதனால் நம்மை சுற்றி சக்திசாலியான ஒளிவட்டம் உருவாகின்றது. அது நம்மை பாதுகாக்கின்றது. அதே போன்று ஆத்மா ஆனந்த சொரூபமானதாகும். அதாவது அதிகப்படியான மகிழ்ச்சி, புலன்களின் சுகத்தை கடந்த ஆனந்த பேரின்ப நிலை, ஆத்ம உணர்விலும் இறை அன்பிலும் மூழ்கக்கூடிய அந்த ஆனந்த நிலையில் நிலைத்திருப்போம். இப்படிப்பட்ட நமது குணங்களில் நிலைத்திருப்போமானால் நம்மை சுற்றிலும் சக்திசாலியான ஒளிவட்டம் பரவியிருக்கும். அது ஆன்மீக ரீதியாக பிறரை கவர்ந்திழுக்கும். நாம் நன்றாக அறிவோம், நம்மிடம் இந்த குணங்கள் இருக்குமானால் சக மனிதர்கள் நம்மை மிகுந்த மரியாதையோடு பார்க்கிறார்கள். யாரிடம் பணிவுத்தன்மை அதிகமாக இருக்குமோ அவர்களை தாக்க வேண்டும் என்று யாருக்கும் தோன்றுவதில்லை. நாம் பரம தூய்மையான பரிசுத்தமான ஆத்மாக்களாக இருப்போமானால் நமது அந்த சக்திசாலியான ஒளிவட்டம் பல காரியங்களை செய்யும், நம்மை பாதுகாக்கும். எனவே இந்த ஆத்ம அபிமானி பயிற்சியினை அதிகரித்துக் கொண்டே செல்வோம். இது அவசியம் அதிகமான முயற்சிக்கான உழைப்பிற்கான விஷயமாகும். ஆனால் கடினமான உழைப்பானது எப்படிப்பட்ட விஷயத்தையும் சாதிக்கச் செய்யும். யார் அப்படிப்பட்ட பயிற்சியை முயற்சியை மேற்கொள்கிறார்களோ அவர்களே வெற்றி ரத்தினங்கள் ஆவார்கள். எனவே ஆத்மாபிமானியாக ஆவதற்கான இந்த 7 குணங்களையும் வாழ்க்கையில் நிறைத்துக் கொள்வதற்கான தீவிரமான முயற்சியில் ஈடுபடுவோம். ஓம் சாந்தி.